நட்சத்திரங்களில் இறந்தாங்கன்னா அந்த வீட்டை கூரையை பிரிக்கிறது, செவுரு இடிச்சுக்கிறது, பின்வாசல் வழியாக பிரேதத்தை எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு பல சம்பிரதாயங்கள் நம் முன்னோர்கள் கடந்த காலத்தில் கடைபிடிச்சு வந்திருக்காங்க. ஒரு முக்தி பெற்ற நிலையில் ஒரு உயிரானது இறந்துவிட்டால் மண்டை ஓடுன்னு சொல்லக்கூடிய கபாலத்தின் வழியாக பிளந்து சூரியன் மூலயமாக இறைவனை சென்றடையும். முக்தி பெறாத நிலையில் ஒரு உயிரானது இறந்துவிட்டால் மீண்டும் சந்திரனை சென்றடையும். சந்திரன் மூலமாக ஸ்தூல உடலையே சென்றடையும். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா வைகுண்ட பிராப்தி, கைலாய பிராப்தி அப்படின்னு நம்ம சொல்றோங்க. இந்த தனிஷ்டா பஞ்சமி உள்ள நட்சத்திரத்துல ஒரு உயிர் இறந்துச்சுன்னா அவங்க பூலோகத்துல இருந்து யமலோகம் போறதுக்கு அடைப்பு நாள் முடிகிற வரைக்கும் போக முடியாதுங்க. அந்த உயிரானது இங்கேயே அங்குமா தான் அலைப்பாய்ந்துட்டு இருக்குங்க. இதுக்கு தான் நம்ம தனிஷ்டா பஞ்சமின்ற ஒரு முறையை கடைபிடிச்சு அந்த உயிரானது நேரடியாக இறைவனின் திருவடியில் இளைப்பாற தனிஷ்டா பஞ்சமி முறையை நம்ம கடைபிடிக்கிறாங்க. எனவே இனி வரும் காலங்களில் உங்களது உறவினர் வேறு யாரோ இறந்துவிட்டால் அவர்கள் தனிஷ்டா பஞ்சமி, அதாவது அடைப்பு நாள் உள்ள நட்சத்திரங்கள் இருந்திருக்கிறாரா என்பதை அறிந்து அவர்கள் நேரடியாக இறைவனின் திருவடியில் இளைப்பாற தனிஷ்டா பஞ்சமி முறையை கடைபிடித்து அவர்கள் இறைவன் திருவடியில் இளைப்பாற வழிவகை செய்திடுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.